அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன்.
குதம்பை சித்தருடைய பாட்டுங்கய்யா.
ரொம்ப நன்றி, வணக்கம். சொல்லு.
காரணம் சித்தென்றும் காரியம் சத்தென்றும் ஆரணாய் சொல்லுமடி குதம்பாய் ஆரணன் சொல்லுமடி. காரணம் சித்தென்றும் சித்தென்றும், ஆமாம், காரியம் சத்தென்றும்
காரணம் சித்து பற்றென்று.
ஆரணாய் சொல்லுமடி குதம்பாய் ஆரணன்.
ஆமாம், நான் இப்போ தானே கொஞ்ச நேரத்துக்கு முன் தானே குதம்பை சித்தர் பாடலை படித்து சொன்னேன் நான் விளக்கங்கள்லாம். ஒரு மகான் வந்து எதுக்காக இந்த பயணத்தில் போனான்? பட்டினத்தார் வந்து இங்கே அவங்க அம்மா சொல்கிறாங்க, நைனா நீ எங்கே ஒன்றா போ, ஞானியா என்ன ஒன்றா பண்ணிக்கோ, ஆனால் நான் இறந்த உடனே எனக்கு ஒரு கொல்லி வச்சுட்டு போயிடு, ஏன்னா ஒரே புள்ள நீ அப்படின்றாங்க. அதுக்காக அந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, நீ நான் செத்துட்டேன்னு உனக்கு எப்படி தெரியுது, அது தெரியணுன்னாக்கா நான் இந்த அடையாளம் வைக்கிறேன்ட்டு மொழுவு பச்சரிசி ரெண்டையும் மூட்டை கட்டி, உப்பு ரெண்டு மூணையும் சேர்த்து மூட்டை கட்டி அவருடைய இடுப்பில் கட்டி அனுப்புகிறாங்க. என்னுடைய உயிர் பிரிய போதுன்னா இந்த மூட்டையில் இருக்கிற இந்த அரிசி மொழுவு உப்பு மூணும் அவுந்து உன் தொடையில் கொட்டும், உனக்கு உணர்வு உண்டாகும், அப்போ என்னுடைய உயிர் போக போகுதுன்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்ற. அப்படி படுத்துன்னுக்கிறாரு இவர். அந்த அம்மா இறந்துட்டாங்க. அந்த அம்மாவை தூக்கின்னு வந்து கட்டையெல்லாம் அடுக்கி போட்டு கொளுத்துவத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. இவருக்கு இது தெரிஞ்ச உடனே எழுந்து ஓடியாடுறாரு. ஓடியாந்து பார்த்தா கட்டையெல்லாம் அடுக்கிக்குது. இவர் என்ன சொல்கிறாரு, என்னை பெற்ற தெய்வம் அது, அது உடலில் இந்த கட்டை அடுக்குனீங்கன்னா அந்த குச்சி இங்கே குத்திடும், அதனால் என் தாய்க்கு கட்டையில் அடுக்கவானா, அந்த கட்டையெல்லாம் இவர் தள்ளிட்டு என்ன பண்ணுறாருன்னா பச்சை வாழை மட்டையை மரத்தை கட் பண்ணி எடுத்து வந்து அந்த மட்டையில் அடுக்கி பற்ற வைக்கிறார்.
அப்போ அந்த பச்சை வாழை மரம் எரியுது, அந்த அம்மாவை எரிஞ்சு போகிறாங்க. இதையெல்லாம் முடிஞ்ச பிறகு இவங்க அந்த ஊரில் இவர் இருக்கக்கூடாதுன்னு உஜ்ஜினிக்கு மத்திய பிரதேசம் போயிடுறாரு. உஜ்ஜினிக்கு போயிடுறாரு. அந்த உஜ்ஜினி நாட்டில் போன உடனே அவருக்கு ஒரு திருட்டு பட்டம் கட்டி அவர் எத்தனை போய் ஜெயிலில் போட்டு பொண்டாட்டி தண்டனை கொடுக்க போகுது. அப்போது அந்த நாட்டினுடைய சட்டம் என்னன்னா, ஒரு மனிதனை நிர்வாணமாக்கி கழுகு மரத்தில் இப்படி கூர்மையாக இருக்கும் முன்னே அதில் உட்கார வச்சுட்டா அப்படியே ரெண்டாக உடம்பு கீச்சிக்கினே வரும். இது இங்கே நம்ம இந்திய தமிழ்நாட்டில் கூட நிறைய மன்னருங்க வச்சுருந்தாங்க அது மாதிரி. இதை மாதிரி அவருக்கு தண்டனை கொடுங்க அப்படின்ட்டாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு அங்கே, நான் வந்து இந்த உலகத்துக்கு சம்மந்தப்பட்டவன் இல்லை, இந்த உலகத்தை கடந்தவன் நான், ஆனால் உன்னை சம்மந்தப்பட்டவன் நான். இந்த தண்டனை இந்த உலகத்தில் இருக்கிற மனிதனால எனக்கு தர முடியாது, இறைவா நீ தான் இந்த தண்டனை தரணும்னு அந்த கழுகு மரம் எரிஞ்சு போகுது. அப்போ அவருக்கு என்ன இருந்தது எரியுது? என்ன இருந்தது எரியுது?
சொல்லுங்க.
சத்து சித்து ரெண்டும் இருந்தது. அதை எரிக்கக்கூடிய ஆற்றல் இருந்தது, அந்த சக்தியும் அவருக்கு கிடைச்சிருந்தது. ஆனால் சராசரி மனிதனுக்கு அது கிடைக்காது. இதை தான் பைபிளில் இயேசுநாதரும் சத்து சித்து தான் ஆடினார். இந்த சத்து சித்து மனிதனுக்கு கிடைக்குமானா எண்ணம் தான் கிடைக்கும், சத்து கிடைக்காது. சத்துன்னா உடல் சத்து வேற, சொல் சத்து வேற. ஒரு மனிதனை பார்த்து நீ சாக போறடான்னு சொன்னா அவன் செத்து போகணும், அது சத்து. அவனுடைய கண்ணெதிர் என்ன ஒருத்தன் அடிக்க வரான், அவன் கண்ணெதிரில் மறையிறான்னா அது சித்து. அப்போ ஞானிகள் சத்து சித்துல தான் விளையாடினாங்க. அதனால அந்த சத்து சித்து அவருக்கு தேவைப்படல. ஏம்பா
ஒன்றும் இல்லைங்கய்யா. அடுத்தது இப்போ சைவம் வைணவம்னு இருக்கு. அதே மாதிரி இந்த சித்தர் வழிபாடு இல்லை சித்தர் வழியும் வந்துட்டு அவங்க நிறைய வழிபாடு சொல்லியிருக்காங்க. அதுவும் ஒரு முறையா இல்லைன்னா அது சும்மா ஒரு மார்க்கம் மாதிரி?
இப்போ நீ நாயுடு, உங்கள் சித்தப்பா, உங்கள் பெரியப்பா, உங்கள் அக்கா தங்கச்சிங்க அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் நாயுடுங்க தானே ஒரே மாதிரி தாலி தானே போடணும், போடலையே. உங்கள் வம்சா வழிக்கு ஏற்ற மாதிரி நீ ஒரு தாலி வச்சுக்கின, உங்கள் சித்தப்பா வீட்டில் வழிக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஒன்று வச்சாங்க, உங்கள் தங்கச்சி வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று வச்சு. இது எதுக்கு? மனுஷன் தானே, ஒரே மாதிரி தாலி போட்டுக்கலாம்ல எல்லாரும். கணவன் மனைவி கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரியறதுக்கு ஒரு தாலி அடையாளத்துக்கு வேணும், அது ஒரே மாதிரி போடலையே. அவன் அவன் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவன் அவன் வம்சத்துக்கு ஏற்ற மாதிரி இல்லை போட்டுக்கணும். அதே மாதிரி 10 பேர் சேர்ந்துக்கின்னு கடவுளை பங்கு போட்டாங்க, வைணவம் சைவம் அப்படின்னு. வைணவன்னா கிருஷ்ண பரமாத்மா அவங்க வீட்டுக்கு சொந்தக்கார மாதிரியும், சிவபெருமான்மா நமக்கு மச்சான் மாதிரியும் பண்ணிட்டாங்க. கடவுள் உலகத்தில் ஒன்று தான், நீ நினைக்கிற விதம் தான் என் பல விதம்.
கடவுள் ஒரு பொருள் தான். நீ எதுவா நினைக்கிறியோ அது அதுவாகவே வரும். அந்தாதி அபிராமியில் அபிராமி பட்டரு மன்னர் போகிறாங்க. இன்னைக்கு என்னப்பா நாள்? பௌர்ணமிங்க. என்னைக்கு போய் சொல்கிறாரு பௌர்ணமின்னு? அமாவாசையை சொல்கிறாரு பௌர்ணமி. சரி, என்னடா இது அமாவாசையை போய் பௌர்ணமின்னு சொல்கிறாரு, அபிராமி பட்டர்னா அவ்வளோ முட்டாளா இல்லையா? இப்படி தானே தோணும். நமக்கே தெரியும் அமாவாசை எது பௌர்ணமி எதுன்னு. இருட்டா இருந்தால் அமாவாசை, வெளிச்சமாக இருந்தால் பௌர்ணமி நமக்கே தெரியுது. அபிராமி பட்டருக்கு தெரியாதா? ஆனால் அபிராமி பட்டர் சொல்றாரு பௌர்ணமி இன்னைக்குன்றாரு. மந்திரி சொல்றான் இன்னைக்கு அமாவாசைன்றான். அப்போ என்ன பண்ணணும்? இவன் தப்பா சொல்லிங்கிறான், ஞானி நீட்டு உனக்கு தண்டனை கொடுறான்றான். இன்னைக்கு நிலவு வரல வானத்துலன்னா உன் கண்ணு ரெண்டையும் நோண்டிடுவேன் அப்படின்னு தண்டனை கொடுக்குறான் இல்லை? இப்போ இதை நம்ம மக்கள் என்ன யோசிப்பாங்கன்னா, என்ன இவ்வளோ பெரிய ஞானி போய் பௌர்ணமி அமாவாசை தெரியாத அவருக்கு? ஏன்னா அறியாமையில் இருக்கிற மக்களுக்கு அதுதான் அந்த மாதிரி நினைவு தான் வரும். ஆனால் அவர் வாழறதே பௌர்ணமியில வாழ்ந்துன்னுக்கிறாரு. இதை தான் பட்டினத்தார் சொல்றாரு, 8 திக்கும் 16 கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளைத்தோங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி உருட்டி தம் அக்கத்தில் வைத்தார், கருத்தில் வையார். பட்ட பகலை இரவென்று கூறிடும் பாதகரேனார். ஏன்னா அவருக்கு எல்லாமே பகல், ராத்திரியே கிடையாது. நமக்கு ராத்திரி பகல் உண்டு. அது மாதிரி அபிராமி பட்டருக்கு இருள் கிடையாது, ஒளியில் இருக்கிறாரு. அதனால வந்து கேட்ட உடனே அவர் ஒளின்ட்டார், பௌர்ணமி இன்னைக்குன்ட்டார். கண்ணை குத்திட்டு போறோண்டான்றார். அப்பதான் அந்த பாடல் பாடுறார், வானில் சுடர் வருமோ இல்லை எனக்கு இடர் வருமோ சொல்லடி அபிராமி அப்படின்னு பாடுறாரு. வானத்தில் அம்மா ஒரு மூகத்தை கைட்டு அப்படி விசிறி போட்டோன்னு தக தகன்னு வந்துச்சு, பௌர்ணமி நிலவு வந்துச்சு. நீ நான் சொன்ன வருமா சொல்லு ஏன் சாமி?
இப்போது கோயிலுக்கு போனால் பொதுவாக வந்துட்டு சிவனும் நந்தியும் இருக்க நடுவில் வந்து குறுக்க போகக்கூடாது, தான் சுற்றி தான் போகணுன்ட்டு சொல்லி நிறையா சொல்லுவாங்க. நீங்கள் நிறையா சொல்லியிருக்கீங்க நந்தி வந்து நம்ம உடம்பு தான்ட்டு. ஆனால் வந்து கோயிலில் எதுக்கு அந்த மாதிரி வந்துட்டு குறுக்க போகக்கூடாது, சுற்றி தான் போகணும். அதே மாதிரி நந்தி காதில் வந்து நம்ம தேவைப்படுறது வந்து வேணும்னா அது நடக்கும்ன்ற மாதிரி வந்துட்டு நிறையா அந்த பழக்கம் வச்சுருக்காங்க.
இந்த நடக்கும் நடக்காதது இதெல்லாம் மனுஷன் சம்மந்தப்பட்டது. கோயிலுக்கு போனால் அவன் நினைக்கிறதெல்லாம் நடந்தால் இந்த உலகத்தில் ஏழையே இருக்க மாட்டான். கோயிலுக்கு போனால் அவன் நினச்சதெல்லாம் நடந்தால் இந்த உலகத்தில் நோயாளியே இருக்க மாட்டான்.
இது ஒரு நம்பிக்கை. ஆனால் அங்கே என்ன வச்சிருக்கிறான்னு பார்க்கணும். எப்படி முட்டாள்தனமாக வச்சுக்கிறானா, அறிவுபூர்வமாக வச்சுக்கிறானா? ஃபஸ்ட்டு ஒரு பலிபீடம், அதுக்கப்புறம் ஒரு நந்தி, அதுக்கப்புறம் ஒரு பொற்றாமரை பூ, அதுக்கப்புறம் மூலஸ்தானம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கணும். கடவுளை வழிபடணும்னா முதல்ல நீ செய்த பாவத்தை வெட்டணும். சரி, நீ செய்த பாவத்தை வெட்டின உடனே என்ன பண்ணணும்னா நந்தி வழி விடணும் உனக்கு, அது போறதுக்கு, உள்ள போறதுக்கு. சரி, நந்தி வழி விட்டது, நீ நேரா போலாமா? இந்த பாவத்தை இங்க வெட்டி பாவத்தை விட்டுட்டு போறியே, அந்த பொற்றாமரையில குளிக்கணும், சுத்தமாக்கணும். நீ அந்த பொற்றாமரையில குளிச்சினாக்கா அடுத்தது நீ இறைவனை பாப்படான்றதுக்காக அதை வரிசையா வச்சிருக்கிறான். நம்ம தான் தெரிஞ்சுக்கிறதே கிடையாது, அது மெரிச்சிக்கினே தானே நம்ம போயின்னு வந்துன்னு இருக்கிறோம். மிஞ்சி போனால் அந்த நந்தி கொஞ்சம் சின்னதாக இருந்தால் அது மேலே ஏறி உட்காந்து குதிரை ஓட்டுவோம். இதானே நம்ம பழக்கமாகுது. பொருள் புரியும். நம்ம ஒன்றையுமே தெரிஞ்சிக்காத மக்கள் பா. இது ரொம்ப வருத்தமான விஷயம். எவ்வளோ அற்புதங்கள் வச்சிருக்கிறான் தெரியுமா இந்து மதத்தில். இந்து மதம் மாதிரி ஒரு மதம் உலகத்தில் உருவாகவும் ஆகாது, ஆனதும் கிடையாது. அவ்வளோ அற்புதங்கள் இருக்குது. ஆனால் எதையுமே இவன் தெரிஞ்சிக்கவே இல்லை. அப்படி போயின்னு சொல்.
இப்போ நீங்க சொல்லியிருக்கீங்க இதுக்கு முன்னாடி, இறைவனே மாயை தான், அது அவனை ஒன்றும் செய்யாது, அந்த நம்மை நடுத்தெருவில் ஒன்று.
ஆமாம், உண்மை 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 உண்மை.
இறைவன் எப்படி மாயையா இருக்க முடியும்?
இப்போ பாம்பு இருக்குது தெரியுமா?
இறைவன்
சும்மா ஒரு தட்டு தட்டுனா நம்ம ஆஸ்பத்திரிக்கு தூக்கும் போகிறதுக்குள்ள துபாய் போயிடுவோம் இல்லை? ஆனால் அவ்வளோ வருஷங்கிற பாம்பை ஒன்றும் பண்ணல அந்த வருஷம் இல்லையா? அதே மாதிரி இறைவன் ஒரு மாயை இந்த உலகத்தில். ஆனால் அது இறைவன் ஒன்றும் பண்ணாது, உன்னை ஆட்டி படைச்சிடும். அதனால தான் சொன்னான், அவன் அருளால அவன் தாழ் தொழுதோன்னா, நீ அவனாலேயே அவன் காலை பிடிச்சிக்கோ, உன் மாயை விலகிடும். நான் தான் நான் தான் போனீங்கன்னா மாயை உன்னை அழிச்சிடும். மாயைன்றது என்ன அப்படின்னா ஆசை. நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், பிள்ளைகளை பெற்றுக்கிறீங்க, வளர்க்குறீங்க, பாடுபடுறீங்க, பல கஷ்டங்கள் படுறீங்க. ஆனால் அங்கே அன்பை சொல்லி கொடுக்க மாட்டேன்றீங்க, ஆசையை உருவாக்குறீங்க. இந்த ஆசை வளர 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 அவன் வளர்ந்து அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைஞ்சோன்ன தாய் தப்புனை ஒதுக்கிடுறான். இதுதான் இன்னைக்கு அநாத ஆசிரமங்கள் ஏராளமாக ஆகி போய்க்கிறதுக்கு காரணமே. அப்போ அன்பை வளர்க்கணும் குழந்தைங்கிட்ட. அதை வளர்க்கும் போது என்ன ஆகிடும், அந்த நல்ல அன்பு அதுக்கு பண்பாடாக உருவாயிடும். அந்த பண்பாடாக உருவாகும் போது இது என் அம்மா, இது என் தாய், இன்னைக்கு நேற்று நான் இவங்கெல்லாம் நான் குழந்தையா இருந்தேன், இவங்க பெரியவங்களா இருந்தாங்க, இன்னைக்கு இவங்க குழந்தை மாதிரி ஆகிக்கிறாங்க, நான் பெரியவனாகிறேன், நான் அனுபவிப்பேன், அரவணைப்பேன் அப்படின்ற எண்ணம் வரும். அந்த அன்பு இல்லாத ஆசையை காட்டி நீ டாக்டராகவும் நீ இன்ஜினியராகவும் நீ வெளிநாடு போ, கப்பலில் போய் ஏரோப்ளேனில் போன்னு சொல்லி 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 அவனுக்கு அதை தவிர வேற பாசமே தெரியாமல் போயிடுச்சு.
அதனால இன்னைக்கு பலாயிரம் தாய் தப்பனவங்க அவதிப்படுறாங்க. அவங்க சொத்தை இழந்து, சுகத்தை இழந்து, மனசை இழந்து, எல்லாத்தையும் இழந்து வளர்த்து கடைசியில் அவங்க வாழறதுக்கு வழி இல்லாத எத்தனை அனாதாசிரமங்கள் பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாகுது. அது அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி கூடாது. அறிவையும் அன்பையும் வளர்க்கணும். அறிவு வளர்க்குறது அவன் வாழ்க்கைக்கு, அன்பை வளர்க்குறது உங்கள் பாதுகாப்புக்கு. இது ரெண்டையும் யாருடைய எந்த தாய் தப்பம் வளர்க்குறானோ அவங்களுக்கு என்றைக்கும் குறைவு இருக்காது. ஆனால் ஆசையை மட்டும் வளர்க்குற தாய் தப்பம் ஒரு நாள் அனாதி ஆவாங்க. அதனால் அப்படி வளர்க்கக்கூடாது. சொல்.
இப்போது நீங்கள் நிறைய சொல்லியிருக்கீங்க, தானத்தில் வந்து சிறந்தது அன்னதானம் தான், அதை விட சிறந்தது வேறு எதுவுமே இல்லைன்ட்டு சொல்லியிருக்கீங்க. இப்போது அதே அன்னதானம் பண்ணுறது எப்படிப்பட்டவங்களுக்கு பண்ணணும், அந்த மாதிரி ஏதாவது வரைமுறை இருக்கா? இல்லைன்னா நாம் பண்ணுற அன்னதானம் அதோட வந்துட்டு அதை மட்டும் பார்த்தா போதுமா?
டீ கடையில் உட்காந்து டீ சாப்பிட்டுனே இருந்தேன். பிரபாகர் ஃப்ரெண்டுங்க கூட வந்தாங்க, ரயில்வேல வேலை செய்கிறாங்களா. அவங்க வந்து சொல்கிறாங்க, நான் அன்னதானம் பண்ணுறேங்க, எல்லாம் பணக்காரன் தாங்க சாப்பிட்றான். நீ ஏன்டா அதை பார்க்குற? அவன் பணக்காரனா ஏழையான்னு ஏன் பார்க்குற? மனுஷன்னு பாடுற. பணக்காரனா ஏழையான்னு பார்த்தனா உயர்ந்தவனா தாழ்ந்தவனா பார்ப்பல்ல. அப்போ கொஞ்சம் சொக்காக்கா என்ன மாதிரி கீஞ்சி போய் போனால் போட மாட்டேன், நல்ல பேண்ட் ஷர்ட் போட்டுன்னு வந்தால் போடுவியா? அன்னதானம்னு நீ எப்போ முடிவு பண்ணியோ அது யார் சாப்பிட்றான்னு நினைக்கக்கூடாது. ஒரு உயிர், ஒரு உடல், அதுக்குள்ள இறைவன் இருக்கிறான். நான் மனிதனுக்கு போடலடா, இறைவனுக்கு போடுறேன்டா அப்படின்ற நினைப்பு வந்தா அந்த ஏற்றத்தாழ்வு போயிடும். யார் பணக்காரன் இங்க? நீ பணக்காரன், உன்னை விட நான் பணக்காரனாகிறேன், அட என்னை விட அந்த ஆள் பணக்காரனாகிறேன். அப்புறம் இங்க யாரா பணக்காரன்? பணக்காரன் நான் ஒண்டிதான், உலகம் அவந்து. இங்க உந்து ஒண்ணுமே இல்லை, யாரும் பணக்காரன் இல்லை. வாழத்துக்கு இறைவன் வசதி பண்ணி கொடுத்துக்கிறான், வாழ்ந்து விட்டுட்டு போனோம். இன்றைக்கு யாரும் ஒரு பொருள் ஒரு பொடி மண்ணை கூட தொட்டவங்க கிடையாது. ஒரு ஹவுஸ் ஓனர் 4 வீடு கட்டி கொடுத்துக்கிறார், அந்த வீட்டுல எல்லா வசதிகளும் இருக்குது. அதை நீ அனுபவிச்சுட்டு போகணுமே தவிர நீ எடுத்து போக முடியுமா? இந்த உலகத்தினுடைய ஹவுஸ் ஓனர் இறைவன். நீ வாழ எல்லாத்தையும் வகுத்து கொடுத்துக்கிறான். நீ வாழ்ந்துட்டு போகணுமே தவிர நீ தொட்டு எடுத்துன்னு போக முடியாது, உரிமை கொண்டாட முடியாது. அப்புறம் இங்க யார் பணக்காரன், இங்க யார் ஏழை? மனிதன் எப்போ நல்லவன் கெட்டவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஆகுறான்? அவனுடைய செயல்ல இருந்து தான், பணத்திலிருந்து இல்லை. பணத்திலிருந்து பார்க்கறவன் பணக்காரன் ஏழைன்னு பார்க்கறவன் பகுட்டு வாழ்க்கை வாழறவன். ஆனா மனிதனா உயர்ந்தவன் எப்போ அவன் செய்யற செயலை வச்சு இவன் நல்ல செய்யறான்பா உயர்ந்தவன் பாவன், இவன் இழிவான செயல் செய்யறான்பா இவன் தாழ்ந்தவன் பான்றோம். அப்ப மனிதனை எப்படி எடை போடணும்? அவனுடைய செயல்ல இருந்து தான் உயர்ந்தவனா தாழ்ந்தவனா. இன்னைக்கு பணக்காரன் நேற்று பிச்சைக்காரன் ஆயிடுவான்.
நேற்று பிச்சைக்காரனாப்பா, இன்னைக்கு கோடீஸ்வரனா இருப்பான். நிலையற்றது அது. ஆனா உன்னுடைய செயல் நிலையானது. அப்ப உன்னுடைய செயல் நிலையா நல்ல செயல்களா இருந்தா நீ உயர்ந்தவனா மாறுற, இழிவான செயல்களா இருந்தா தாழ்ந்தவன் ஆகுற. ஜாதி மதமே இங்க கிடையாது.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.